ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. மாதங்க கன்யாம் மனசாஸ்மராமி. சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் ஆனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மேதா விலாசத்தினுடைய வயது ஒரு வருடமாகிறது. இந்த ஒரு வருட காலமாக இந்த மேதா விலாசத்தில் காணொளியில் நீங்கள் சந்தித்து வருகின்ற அருமையான சிந்தனைகளை எல்லாம் ரசித்திருப்பீர்கள். உங்களுடைய பேராதரவுடன் அடுத்த ஆண்டில் இதை துவக்குகின்றேன். இந்த சிறப்பான சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கலாம், உங்களை சிந்திக்க வச்சிருக்கலாம். இதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள், வாழ்க்கை சிறப்பாக அமையும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சிந்தனை என்னன்னா, இறை வழிபாட்டுக்கு முதன்மையான இடம் எது அப்படின்னு சொன்னோம்னா கோவில்கள். அந்த கோவில்களுக்கு எப்படி சென்று நாம் வழிபாடாற்றுவது? கோயிலுக்கு ஏதோ போகிறோம் வரோம் அப்படின்னு சொல்லி கடமையாக இல்லாமல் கோவிலுக்கு நாம் எந்த முறையில் சென்று தரிசித்தால் நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு ஆன்றோர் வாக்கு. கோவிலில் ஒரு எனர்ஜி சென்டர், அது ஒரு ரீசார்ஜ் பண்ணிக்கிற இடம். அதாவது அதில் நேர்மறை ஆற்றல்கள் சேமிக்கப்பட்டு வைத்திருக்கின்ற இடம். கோவிலில் பார்த்தீங்கன்னா தங்க விக்கிரகம் இருக்குது, கல் விக்கிரகங்கள் இருக்குது, செப்பு திருமணிகள் இருக்குது, திவ்ய மங்கள விக்கிரகங்களெல்லாம் தங்கம் பஞ்சலோகத்தினால செய்யப்பட்டிருக்காங்க, இல்லைன்னா அருமையான கருங்கற்களால் செய்யப்பட்டு இருக்கு. இந்த திவ்ய மங்கள சொரூபங்களெல்லாம் 6 காலமும் பூஜை செய்யப்பட்டு மந்திர ஒளிகள் உரியேற்றப்பட்டு வைரம் வைடூரியம் மாணிக்கம் நவரத்தினங்களால் ஆபரணங்களெல்லாம் அணிவித்து வழிபாடாற்றி வருகிறார்கள். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, உலகத்தினுடைய பிரபஞ்ச சக்தியானது நேர்மறை ஆற்றலானது இந்த கர்ப்ப கிரகத்தில் இருக்க விக்கிரகங்கள் மேலே சாநித்தியமாக படிஞ்சிருக்கும். மந்திர ஒளிகள் கூட்டும் பொழுது அந்த நவரத்தினங்கள், அந்த தங்கம் வெள்ளி இவைகளெல்லாம் கிரகிச்சு வச்சுக்கும், வெளியில விடாது. அப்போது அது எனர்ஜி சென்டராக செயல்படுது. கருவறையில் அது எனர்ஜி சென்டராக செயல்படுது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய உலக வாழ்க்கையில் பல சிந்தனைகளோட பல எண்ணங்களோட எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாம் அந்த கோவில் உள்ள நுழையும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியினுடைய நேர்மறை ஆற்றலானது நம்முடைய எதிர்மறை ஆற்றல்களை எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு நேர்மறை ஆற்றலுக்கு நமக்கு கொடுக்குது. அப்போது ரீசார்ஜ் ஆகுது, நம்மளுடைய உடம்புல பிரவேசிக்குது.
அந்த நவ கிரகங்கள் நவ தோஷங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நமக்கு எனர்ஜியை கூட்டும் பொழுது நம்மளுடைய குறைபாடுகள் எல்லாம் அந்த இடத்த குறையும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களையும் திருமேனிகளுக்கு நவரத்தினங்களான நகைகளை செய்து வைத்தார்கள். அப்போது அது எனர்ஜியை சேகரிக்கக்கூடிய இடம். அந்த கோவிலுக்குள்ளே நாம் எப்படி பிரவேசிக்கணும், எப்படி பிரவேசித்தா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், அந்த பலன்கள் எப்படி ரெட்டிப்பாகும். நீங்கள் எப்படி கோவிலுக்கு போகிறீங்கன்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு அலுப்பு சலுப்போட கோவிலுக்கு போகிறது. கடைக்கு வந்தேன், கடத்தருக்கு வந்தேன், அப்படியே கோவிலுக்கு வந்துட்டு போகலாம், சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். கல்யாணத்துக்கு வந்தேன், ஒரு வளையகாப்புக்கு வந்தேன், எங்கேயோ வந்து அந்த இடத்துல வர வழியில் கோவிலை சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இப்படியான சிந்தனைகளோடு நாம் அந்த கோவிலுக்கு செல்லும் பொழுது நம்முடைய நேர்மறை ஆற்றலானது நம்ம இடத்துல வந்து சேராது. எந்த எண்ணத்தோடு நாம் போகிறோமோ அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான் அந்த இடத்துல நிகழும். அப்போது அந்த இடத்துல நமக்கு ஆலய தரிசனத்தினோட பலனானது கிடைக்காது. முதல்ல நாம் ஆலயத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னோம்னா மனதை முதல்ல சரிப்படுத்தணும். அந்த எண்ணம் இருந்தால் தான் கோவிலுக்குன்னு போகணும்னு நினச்சோமானா தனி கிரமத்தோட குளித்து உள்ளாடை முதல் கொண்டு வெளியாடை வர சுத்தமான முறையில் தரித்து கொண்டு அவரவர்கள் சின்னத்தை நெற்றியில தரித்து கொண்டு மனதினை ஒருமுகப்படுத்தி ஒரு 10 நிமிஷமாச்சும் கோவிலில் போய் நிம்மதியாக இருந்துட்டு வரணுங்கிற எண்ணத்தோடு போகணும். போகும்போது முதல் வேலையாக இந்த கைபேசியை வீட்டில் வச்சுட்டு போயிடணும். கோயிலுக்குள்ளே நுழையும் போது போகிற வரவங்களெல்லாம் பார்த்து வணக்கம் போடுறது, அப்படியே விசாரித்து அளவலாகிறது, இதெல்லாம் பண்ணோம்னா இந்த எண்ண ஆற்றல்கள் தான் நம்ம மனதில் தேங்கி நிற்கும். சுவாமியை போய் பார்த்த உடனே அந்த எண்ண அதிர்வலைகள் நம்மளை மாற்றாது. கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய தனி மனதோடு ஒருமித்த சிந்தனையோடு நாம் போனோமானா ஒரு 10 நிமிடமாவது அந்த கோவிலை நம்முடைய எனர்ஜியை ஏற்றிட்டு வரலாம். இல்லைன்னா ஊர் விஷயங்களெல்லாம் நம்ம மனசில் ஏற்றிக்கிட்டு தான் வர முடியும். கோவிலுக்கு போகிறதுங்கிறது ஒரு முனைப்பான விஷயமாக செய்ய வேண்டும். அப்படி பண்ணோமானோம்னா நம்மளுடைய மனதில் இறை சக்தியினுடைய நேர்மறை ஆற்றலானது ஒருமித்து நிற்கும். மனதில் சலிப்பு இருக்கக்கூடாது. முழு கிரமமான எண்ணமாக இருக்க வேண்டும். மாறுபாடு இல்லாத எண்ணத்தோடு நாம் போகணும். உடல் சௌகரியங்கள் மன சௌகரியங்கள் இருக்கின்றதான்னு பார்க்கணும். தூய நிலையில் நாம் இருக்கின்றோமா, நம்ம எண்ணம் தூயமாக இருக்கிறதான்னு பார்க்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இறைவனை சந்தித்தீங்கன்னா உங்களுக்கு நேர்மறை ஆற்றலானது அவனிடத்திலிருந்து கிடைக்கும். கோவிலுக்கு போகும்போது துணையை அழைச்சிட்டு போகிறது, கூட்டாளிகளை அழைச்சிக்கிட்டு போகிறது, இதெல்லாம் கூடாது. நமக்கு ஒருமித்த கருத்தோடு ஒரு மனநிலையோடு யாராவது வருவார்களாக இருந்தானா நம்ம அழைச்சிட்டு போகலாம். ஓட்டமும் நடையுமா ஓடுறது, அவசர அவசரமாக போய் பார்த்துட்டு ஓடியார. சுவாமி அங்கேயே தான் இருக்கார், அவர் எங்கேயும் போகல, நீங்கள் ஏன் ஓட்டமும் நடையுமா ஓடுறீங்க? அவசர கதியில் உங்களை யார் கோவிலுக்கு போய் பார்க்க சொன்னது? அவசரம் இறைவனுக்கு அல்ல, உங்களுக்குத்தான். இறைவனுக்கு தேவை, அதை விடுத்து அவசர கதியில் இறைவனை பார்க்கறது, உங்களை சந்திக்க அவர் விரும்புறதில்லை. முகமதியர்களை பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திற்கு ஒரு வழிபாடு வச்சுருப்பாங்க. வெள்ளிக்கிழமையானால் ஒரு 12 மணிக்கு கோவிலுக்கு போனாங்கன்னா 2 மணி வரைக்கும் அந்த தர்காவில் இருந்துட்டு தூய ஆடைகளை அணிஞ்சிட்டு போவாங்க. என்னதான் அவர்கள் குளித்து தூய ஆடைகளை அணிந்து போனாலும் கூட அந்த தர்காவில் உள்ள ஒரு குளத்தில் போய் ஒழுவு செய்வாங்க. அந்த குளத்தில் போய் கை கால்களெல்லாம் கழுவி, முகத்வாரங்களெல்லாம் கழுவி, காது மூக்கெல்லாம் கழுவி, கை காலை சுத்தம் பண்ணி, கண்ணை சுத்தம் பண்ணி, எண்ணத்தை சுத்தம் பண்ணி ஒழுவு செய்தல் அப்படிம்பா. அதை செஞ்சிட்ட பிறகுதான் அவன் போய் துவா செய்வான். அப்போது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு ஒரே இடத்துல நின்று அமைதியாக தரிசனம் பண்ணுறான். சர்ச்சில் போனீங்கன்னாலும் அப்படிதான். இப்போது இறைவனை சந்திக்க நாம் போகும்போது எப்படி போகணுங்கிறதா முக்கியமே தவிர மற்ற விஷயங்களெல்லாம் நாம் அப்பாற்பட்டதாக இருக்கணும். அமைதியாகவும் அடக்கமாகவும் தன்னிறைவாகவும் இறைவனை நாம் பார்க்கும்போது நம்முடைய ஆற்றலானது மேம்படும். இறைவனை அத்தனை விதிமுறைகளோட பல சாநித்தியத்தோடு அந்த இடத்துல நேர்மறை ஆற்றலை பல காலம் காலமாக சேமித்து வைக்கப்பட்டு இருக்கின்ற இடம்தான் அந்த கருவறை. நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துகிற இடம். அதை நாம் போய் எப்படி பெறணுமோ அப்படித்தான் பெறணும். சுவாமி இருக்கிற கருவறை, அதுக்கு முன்னால் இருக்கிறது அர்த்த மண்டபம், காயத்ரி மண்டபம், அதுக்கம்மா நந்தி மேடை. இறைவனை எந்த இடத்துல நாம் நின்று தரிசனம் பண்ணணுங்கிறது ஒரு நியமம் இருக்குது. பூஜஸ்தானிகர் நின்று சுவாமிக்கு வழிபாடு பண்ணுற இடம் வந்து அர்த்த மண்டபம், காயத்ரி மண்டபம்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிற கருவறைக்கு முன்னால் இருக்கிற இடம். அங்கே வந்து பூஜைகள் மட்டும்தான் செய்ய, பூஜஸ்தானிகர் நின்று பூஜை செய்வார். நந்தி மேடையில் இருந்துக்கிட்டு தான் இங்கேருந்து எல்லாம் வேதத்தை பாராயணம் பண்ணுவாங்க. சோடச உபசாரணைகளெல்லாம் அந்த இடத்துல நடக்கும். மறுபடியும் சுவாமிக்கு அறுவரையில் உள்ளே போய் தான் என்ன பண்ணுவாருன்னா அங்கேருந்து பூஜைகளை செய்வார். மந்திர ஒலியை கூட்டுவார், மந்திரங்களை சொல்லுவார், அர்ச்சனை பண்ணுவார், எல்லாம் நடக்கும். இந்த காயத்ரி மண்டபமானது பிரணவாகார மண்டபம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மந்திர ஒலிகள் கூட்டப்பட்டு பல ஆண்டுகளாக சேர்க்கப்பட்டு வைத்திருக்கிற இடம் இந்த பிரணவாகார மண்டபம், காயத்ரி மண்டபம்னு சொல்லுவோம். அங்கே போய் நின்றுக்கிட்டு நம்ம சத்தம் போடக்கூடாது, மந்திரங்களை ஒலி கூட்டக்கூடாது, பாடக்கூடாது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய மந்திர ஒலிகளானது பின்னப்படும். அப்போது நமக்கு பலன் கிடைக்காத போயிடும்.
கோவிலில் போய் நாம் நின்று பகவானை நின்று தரிசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து அரோஹரா அப்படிம்பா, கோவிந்தா கோவிந்தாம்பா. நம்ம நினச்சதையே அங்கே மறந்துடுவோம். திடீர்னு தூக்கி வாரி போடும் நமக்கு. அப்படிப்பட்ட மக்களோடு நம்ம வாழ்ந்து இறைவனை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சர்ச்சில் போனீங்கன்னா அந்த இடத்துல எப்படி அமைதி இருக்குது? ஒரு இஸ்லாமியருடைய தர்காவுக்கு போனீங்கன்னா அங்கே எப்படி அமைதி இருக்கிறது? கோவிந்தா கோஷமோ அரோஹரா கோஷமோ போடுறாங்களே யாராவது? இறை சிந்தனையை கூட்டும் இடத்துல எதற்கு சத்தம் வேண்டியிருக்கு? மாதிரியான கூத்துகளும் ஆரவாரங்களும் இந்துக்கள் கோயிலில் தான் கோலோச்சு நிற்குது. கோர தாண்டவமானது, ஆவேசம், ஆர்ப்பரிப்பு, இதுக்கெல்லாம் இடம் கொடுக்குற இடம் இந்துக்கள் கொடுக்குற இடம் தான். அமைதியோடு வழிபாடாற்ற அந்த இடங்கள் இப்போது மாறி வருது. அங்கே போய் நின்று சுவாமியை ஒரு 10 நிமிஷம் நாம் இறை ஆற்றலை சேமிச்சுக்க பார்த்தோம்னா அங்கே இருக்கிற இடையூறுகளுக்கு அளவே இல்லை. மேலே இடிக்கிறது, கும்பலில் கோவிந்தா போடுறது, அங்கே நின்றுட்டு அவங்ககிட்ட கட்டுமஸ்தா உடம்பை காட்டி இடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு வந்து சண்டை போட்ட மனநிறைவோடு வர வேண்டியதாக இருக்க ஒழிஞ்சு கோவிலில் இறைவனை வழிபாடி ஆற்றின அந்த எண்ணத்தோடு நாம் வெளியில் வர முடியல. கியூவில் கட்டி விடுறான், ஆற்றல் அங்கே பறிபோயிடுது. எந்த முனைப்பும் இல்லாத கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு பலன் இல்லையேன்னு சொன்னோம்னா அது நம்மளுடைய பலவீனம் நான் தவிர இறைவன் அதற்கு பொறுப்பாக மாட்டார். நாம் உலகியல்வாதிகள், நமக்கு பல எண்ணங்கள் இருக்கும், பல கோணத்தில் நாம் கோவிலுக்கு செல்கிறோம். ஒரு சில நிமிடங்கள் தான் நமக்கு அங்கே அமைதி கிடைக்கும், நம்முடைய மனமானது ஒன்றுபடும். அந்த சமயத்தை பயன்படுத்தி இறைவனை நாம் சந்திச்சுட்டு வெளியில் வந்துடணும். அப்படி நாம் இறைவனை சந்திச்சாதான் நமக்கு எப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்களும் கெட்ட நேரங்களும் ஒழிந்து தவிருமே தவிர மற்றபடி இந்த மாதிரியான எண்ணத்தோடு நாம் போனோமானால் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனை வழிபாடாற்றின நிறைவே கிடைக்காது. கோவிலை எப்படி அடைந்து கிடக்க வேண்டும்னு பெரியாழ்வார் அருமையா திருமொழியில சொல்றார் பாருங்க. பெருத்து கொடியுடையானும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறிவாரும் இல்லை. மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா மறுபிறவி தவிர திருத்தி உன் கோயில் கடைபுக பெய் திருமாலிருஞ்சோலை எய்தாய். என்னை திருத்தி உன் கோயில் வாசல்ல வாழும்படி அருள் செய் அப்படின்னு கிருஷ்ணனை வேண்டார் பெரியாழ்வார். இறைவா, என்னை முதல்ல திருத்து, நல்ல மனிதனாக என்னை திருத்தி உன் கோயில்ல வாசல்ல இருக்கும்படி செய்ய வேண்டார். மாமணிவண்ணா என்னை உன் கோவில் வாசல்ல இருக்கும்படி செய். எப்படி இருக்க வைக்கணுமா? திருத்தி. திருத்தினாலே எல்லாம் அதில் முடிஞ்சு போச்சு. உன்னுடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் ஒழிச்சு நல்ல எண்ணங்களோட திருத்தி கோயில் வாசல்ல வாழும்படி செய் அப்படின்னு சொல்றார். பெரியாழ்வாருடைய பாசுரம். அப்போது நாம் கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நம்முடைய எண்ணங்களை எல்லாம் முதல்ல திருத்திக்கணும். திருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் இறை சிந்தனையோடு போய் அவனை ஒரு 10 நிமிடமானமாக நம்ம பார்த்தோமானா நம்மளுடைய எண்ண விகாரங்கள்லாம் ஒழிந்து ஆணவம் குறைந்து மேம்பட்ட எண்ணத்தோடு ஒரு 10 நிமிடமாகவது நாம் இருந்தோமானால் நம்முடைய எண்ணங்கள் அங்கே விஸ்தரிக்கப்படும். தூயோமாய் வந்து உன் தூமலர் தொழுதுன்னு ஆண்டாள் பாசுரம் சொல்லுது. சும்மா கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி போய் ஊரு கதையை பேசிட்டு வராதிங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதில் எந்த லாபமும் கிடைக்காது. மன அமைதிக்கு கோவிலுக்கு போங்க, மன பாரத்தோட வர மாதிரி ஆக்கிக்காதீங்க. கோவிலுக்கு செல்ல விரும்பினா முதல்ல உங்கள் மனதை நிலைப்படுத்துங்க. தூய ஆடை மற்றும் தூய எண்ணம் கொள்ளுங்கள். மற்ற வேலைகளை ஒதுக்கி வையுங்கள். கைபேசியை வீட்டிலேயே வைத்துவிட்டு செல்லுங்கள். வழி குறுக்குடிகளை தவிருங்கள். இப்படி செல்ல முடிந்தால் செல்லுங்கள். இறை பக்தியை நீங்கள் அடையலாம். எப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் உங்கள் மனநிலை இருக்குதோ அப்போ நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் சத்தியமாக உங்களுடைய எண்ணமானது நிறைவேறும். இல்லைன்னா மூச்சுக்கு 30 தடவை நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், ஹரிப்பிரதர்சனம் பண்ணுறேன், சுற்றி வரேன், அனுகிரகம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் அது உங்களுடைய பாபமாக இருக்குமே தவிர இறைவனுடைய செயலாக இருக்காது. கோவிலுக்கு சென்று வரும்பொழுதெல்லாம் நாம் மன அமைதியோடு திரும்ப வரணும். அது ஒன்றும் உங்களுக்கு பொழுதுபோக்குற இடம் இல்லை, அல்லது வாடகைக்கு காற்று வாங்கும் இடம் அல்ல, அல்லது வாய்க்கு அசை போடும் இடமும் அல்ல. நீங்கள் என்ன விகாரங்களோடு அங்கு சென்று சாநித்தியத்தை கெடுக்காதீர்கள். ஆகையினால ஒரு நல்ல எண்ணத்தோடு நல்ல சிந்தனையோடு செயலாற்றி இருக்கும் நேரத்தில் நல்ல எண்ணங்களை அங்கே சாநித்தியமாக பயன்படுத்தி இறைவனுடைய சாநித்தையும் நேர்மறை ஆற்றலையும் பெற்று இல்லம் திரும்ப வழியாக செய்வதும் இந்த கோவில் வழிபாடு. கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் நம் தூய மனதோடு இறைவனை சந்திக்க செல்லுங்கள். வாழ்க்கையில் வளம் பெறுங்கள், நன்மையை விளையும் உங்களுக்கு அப்படிங்கிற அருமையான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.